அதாவது வாஸ்துவில் வந்து செல்வம் பெருக அப்படின்னா பொதுவாக வந்து தென்மேற்கு பகுதியில் பீரோ வச்சா இல்லை பணப்பெட்டி வச்சா நல்லதுங்கிற ஒரு கருத்து தான் எல்லாத்தையுமே இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தா இந்த மாதிரி பணத்தை வெளியில் அனுப்பி பணத்தை திரும்ப ஈர்க்கக்கூடிய விஷயம் வடமேற்கில் மட்டும்தான் நடக்கும். இந்த அளவுகளுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த அளந்து வச்சிட்டிங்கன்னா பதினோரு மாதம் ஒம்பது நாள் அந்த வீடு சுபிட்சமாக தான் இருக்கும். கிழக்குங்கிறது சரியான கிழக்குங்கிறது ஐப்பசி மாதம் சூரியன் உதிக்கக்கூடிய இடம் தான் கிழக்கு. அதே மாதிரி இரும்பு பீரோக்குள்ளே பணத்தை வைக்கக்கூடாது.
ம்.
மரப்பெட்டிக்குள்ளே பணம் இருக்கணும், இல்லை மர பீரோக்குள்ளே பணம் இருக்கணும். யாருக்கு செல்வ விருத்திங்கிறதா வாஸ்துல ரொம்ப முக்கியம். பொதுவாக பொதுவாக தென்மேற்குள்ள பணத்தை வச்சுட்டு எல்லாம் வச்சேன் சார் ஒன்றும் வரல, சும்மா அந்த வாஸ்துவெல்லாம் அப்படின்றாங்க. வாஸ்துவில் எவ்வளோ விஷயம் இருக்குது. வடமேற்கு பகுதியில் வடக்கு புற வாசல் இருந்தால் செல்வம் வீழ்ச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க சார். கடன் பிரச்சனை இல்லை ஆளே கிடையாது. அவங்களுக்கு கடன் பிரச்சனை போகிறதுக்கு இந்த செடியெல்லாம் வச்சா கொஞ்சம் உதவியா இருக்கும். தீரும்னு சொல்ல முடியாது செடி வைக்கிறதுனால, இது கொஞ்சம் உதவி பண்ணும் அப்படின்ற எந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கலாம்?
ஒன்றுமே இல்லைம்மா, சிம்பிள் பண்ண சொன்ன பதிலே தான்.
அதே தான்.
பணம் வந்தால் கடன் தீர்ந்துட போகுது.
Bakthi Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு எதனா வாஸ்து டிப்ஸ் இருந்தா கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்றீங்களா?
அதாவது வாஸ்துவில் வந்து செல்வம் பெருக அப்படின்னா பொதுவாக வந்து தென்மேற்கு பகுதியில் பீரோ வச்சா இல்லை பணப்பெட்டி வச்சா நல்லதுங்கிற ஒரு கருத்து தான் எல்லாத்தையுமே இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தா ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தொழில் பண்ணுறோம், என்ன மாதிரி நம்மளோட இன்கம் இருக்குது, அதை பொறுத்து தான் பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடத்த டிசைட் பண்ணணும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு கன்சல்டன்ட் இருக்கார். இந்த கன்சல்டன்சிக்கு வந்து அளவே கிடையாது. அவர் வந்து முப்பதாயிரம் வாங்கலாம், மூணு லட்சம் வாங்கலாம், அஞ்சு லட்சம். ஒரு ஆர்கிடெக்டே இருக்கார் வைங்க. அவர் பெரும்பாலும் ஒரு ஈசானிய பகுதியில், அவருடைய ஈசானிய பகுதியில் வந்து அந் அந்த ரூமில் உள்ள தென்மேற்கு பகுதியில் பணத்தை வச்சார்னா அவரோட பணம் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு லாயர் இருக்கார்.
ம்.
இந்த லாயர் வந்து வடக்கோட மத்தியம பகுதியிலேயோ ஒரு ஜட்ஜு இருக்கார், அவர் ஈசானிய பகுதியில் பணத்தை வைக்கலாம். அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பளம் தான் வரும். மற்ற விஷயங்களை பற்றி நான் பேச விரும்பலை.
ம்.
வடக்கோட மத்தியம பகுதியில் வந்து லாயர் வந்து பணம் வச்சா வரும். இதே பணத்தை வெளியில் அமுச்சு விட்டு அந்த பணம் திருப்பி இன்னும் கொஞ்சம் பணத்தை கூட்டு வரும்ல. இப்போ பத்து லட்சம் வெளியில் போகுது, அது பதினஞ்சு லட்சமாக வருது.
ஆமா. ஆமா.
பதினஞ்சு லட்சம் வெளியில் போகுது, இருபத்தஞ்சி லட்சமாக வருது. இந்த மாதிரி பணத்தை வெளியில் அனுப்பி பணத்தை திரும்ப ஈர்க்கக்கூடிய விஷயம் வடமேற்கில் மட்டும்தான் நடக்கும்.
ம்.
ஸோ இது போல் பார்த்து தான் வந்து செல்வ விருத்திக்கு பணம் வைக்கக்கூடிய இடத்த டிசைட் பண்ணும். இப்போ நீங்கள் கேட்டதில் ரெண்டு பதில் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, செல்வ விருத்திக்கு வாஸ்து டிப்ஸ் கேட்டீங்க. அப்போ வாஸ்துன்னு பார்த்தா இதுதான் மெயின். பொதுவாக இந்த பணத்துக்காக தான் நம்ம வாசலை வைக்கிறதே மெயின் வாசலை. என்னென்னா, இப்போ கிழக்கில் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, வடகிழக்கு மூலையில் கிழக்கில் வாசல் வைக்கணும், வட வடகிழக்கு மூலையில் வடக்கில் வாசல் வைக்கணும். கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க தப்பு. அந்த மாதிரி வாசல் வச்ச எந்த இடத்துலையும் செல்வ விருத்தியே இருக்காது. க ஒரே போராட்டமாக தான் இருக்கும். அதே வாசலை கிழக்கில் வந்து ஒரு மத்தியமத்துக்கு வடகிழக்கு பகுதி, அதாவது மத்தியமத்தில் ஒரு கோடை போட்டு அதில் வடகிழக்கு பகுதி அந்த அதை ஒட்டி அதை பாகமாக பிரிக்கிறது. இப்போ சில இடத்துல ஒம்பது பாகமாக பிரித்து கணக்கெடுப்பாங்க.
ம்.
நான் சொல்கிறது நாலு பாகமாக பிரிச்சுக்கங்க. இப்போ நாற்பது அடி இருக்குன்னா முதல் பத்தடி வடகிழக்கு, ரெண்டாவது பத்தடி கிழக்கில் வடகிழக்கில் ஒரு பகுதி, நடுவில் உள்ள பத்தடி இருக்குல்ல, அதாவது இந்த பக்கம் பத்து இந்த பக்கம் இருபது அடி வந்து கிழக்கு, இந்த பக்கம் வருது தென்கிழக்கு, இந்த பத்தடி தான் கணக்கு. இதில் கிழக்கில் ஒரு இடத்துல நீங்கள் வாசலை கரெக்டாக அளந்து வச்சிட்டிங்கன்னா, இந்த அளவுகளுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அந்த அளந்து வச்சிட்டிங்கன்னா பதினோரு மாதம் ஒம்பது நாள் அந்த வீடு சுபிட்சமாக தான் இருக்கும். ஏன் அந்த இருபத்தோரு நாள் விட்டுறோம்னா, நீங்கள் சூரியன் வந்து உத்தராயணம் தட்சிணாயணம் போயிட்டுருக்கும். அதில் வந்து ஒரு இருபத்தொம்போது நாள் எல்லாம் இருபத்தி ஒரு இருபது நாள் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே அடிபடும். கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும், அது சகஜம் இல்லையா? ஏன்னா கிழக்குங்கிறது சரியான கிழக்குங்கிறது ஐப்பசி மாதம் சூரியன் உதிக்கக்கூடிய இடம் தான் கிழக்கு. அதுவே நிறைய பேர் கணக்கிடுறதே கிடையாது. கிழக்குன்னா சூரிய உதிக்கும் பக்கம் கிழக்குன்னுறாங்க, அவ்வளோதான்.
ஆமா.
ஆனாலும் இந்த செல்வ விருத்தியில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கேட்டது வாஸ்துவில்.
ஆமா.
அதே மாதிரி இரும்பு பீரோக்குள்ளே பணத்தை வைக்கக்கூடாது.
ம்.
மரப்பெட்டிக்குள்ளே பணம் இருக்கணும், இல்லை மர பீரோக்குள்ளே பணம் இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் பொட்டகம் பேங்க்லாம் பேங்க் லாக்கர் ஃபுல்லாக இரும்பில் தானே சார் இருக்குது.
ஆமா.
இந்த விதண்டாவாதங்கள் இப்போ வரதானே செய்யுது. நிறைய கேள்விகள் வருது இல்லை.
ஆமா, கண்டிப்பா.
அந்த காலத்துலேயும் புத்தகங்கள் இரும்பில் தான். இந்த நீங்கள் செட்டிநாடு பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டகங்கள் இருக்கும், நகர்த்த கூட முடியாது. பெரிய பெரிய புத்தகங்கள் பர்மாலேருந்தெல்லாம் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. இந்த பொட்டகங்களுக்குள்ளே பணம் வைக்கக்கூடிய முறை எப்படின்னா, அவங்க பட்டு துண்டு, பட்டு துணி, இந்த மாதிரி விஷயங்களை தான் பணத்தை சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதுக்குள்ளே நேரடியாக இரும்போட தொடர்பு அவங்களுக்கு அங்கே இருக்காது.
ம், ம்.
ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா சில தொழில்களுக்கு இரும்போட தொடர்பு படுத்தி பணத்தை வைக்கலாம். அந்த தொழில்களுக்கு சனியோட தொடர்பு தேவைப்படும். அவங்க மட்டும் பணத்தை இரும்பில் டைரெக்டாக வைக்கலாம். அதனால் யாருக்கு செல்வ விருத்திங்கிறதா வாசல் ரொம்ப முக்கியம். பொதுவாக பொதுவாக தென்மேற்கில் பணத்தை வச்சுட்டு எல்லாம் வச்சேன் சார் ஒன்றும் வரல, சும்மா அந்த வாஸ்துவெல்லாம் அப்படின்ட்டுருவாங்க.
அ.
வாஸ்துவில் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஜோதிடம் எப்படி வந்து மிகப்பெரிய கடலோ, அதில் யாரும் கரை கண்டவங்களே கிடையாது.
ஆமா.
நம்ம எத்தனையோ வருஷம் அதை பார்த்துட்டு இருந்தாலும் இன்னும் கூட அதில் புது ஒரு செய்தி அது சொல்லும். ஒரு நாளைக்கு ஒரு கிரகம் சொல்லும். இறையருள் வந்து விளையாட்டான விஷயமே இல்லை. அது மாதிரி வாஸ்து ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
ஸோ வந்து மனையடி சாஸ்திரங்கிறது டோட்டலி வேறு அது. ஸோ அதனால் இந்த வாசல் சும்மா வந்து தென்மேற்கில் பணத்தை வச்சா வருங்கிறதெல்லாம் சும்மா பேச்சு. இப்போ ஒவ்வொரு இப்போ தென்கிழக்கு கூட பணத்தை ஈர்க்கக்கூடிய பகுதி சுக்கிரனுடைய பகுதி இது ஆக்சுவலாக. ஸோ அதனால் தென்கிழக்கு சுத்தமாக இருக்கணும்.
ஓகே.
தென்கிழக்கில் சமைக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வைக்கக்கூடிய இடம் மத்தியமத்தில் இருக்கணும். இவங்க நேராக தென்கிழக்கு மூலையில் தள்ளி விட்ருவாங்க. அப்புறம் இப்போ சிமினியை போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த சிமினி போட்டால் கூட அந்த இடத்துல ஒரு ஜன்னல் வச்சாதான் அங்கே செல்வ விருத்தி இருக்கும். சில தொழில்களுக்கு அக்னி மூலையில் தான் பணம் வைக்க வேண்டியது வரும். அதனால் யாருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வாஸ்து டிப்ஸ் வந்து செல்வ விருத்தி கேட்டீங்க, அதில் நிறையா சப்ஜெக்ட் இருக்குங்கிறதுக்காக ஓரளவுக்கு தான் நான் சொன்னேன்.
ம்.
இன்னும் நிறைய அதுக்குள்ளே போய்கிட்டே இருக்கலாம், உள்ளே உள்ளே உள்ள உள்ள போயிட்டே இருக்கலாம்.
இந்தந்த தொழில்காரங்க வந்து இரும்பு பெட்டியில பணம் வச்சா செல்வம் வரும்னு சொல்லி சொன்னீங்க. எந்தெந்த தொழில்காரங்க அதை வைக்கலாம், வைக்கக்கூடாது?
இல்லை அப்படி நான் சொன்னேன்னு வைங்கம்மா, அது ஒரு நேரத்தில் சர்ச்சைக்குரிய விஷயமா போயிடும்.
சரி.
ஏன்னா தொழிலில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. சில தொழில் வந்து ஒரு மால் ப்ராக்டிஸாக கூட இருக்கும். அது அது நான் சரியான வார்த்தையாக நான் சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல.
சரி.
ஆக்சுவலாக நான் பாட்டுக்கு எதையாவது சொல்ல போக அப்புறம் அந்த தொழில் பண்ணுறவங்க யாரும் கோச்சிக்க கூடாது. இது வந்து நம்ம ப எப்போவுமே இத்தனை ஆண்டு காலமாக தொலைக்காட்சியிலையும் பண்ணும்போது சரி, யாருடைய மனசையும் புண்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக மேலோட்டமாகவே தான் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கோம்.
சரி.
ஸோ அந்த இரும்பு தொடர்புடைய தொழில் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் நடத்துகிறீங்க, ஒரு நேர்மையாக நடத்துகிறீங்க, இப்படி வச்சுக்கோங்க.
ம். ம்.
நேர்மை அதில் கூட நம்ம சொன்னோம்னா சிக்கல் வரும். அதில் வந்து இப்போ ஒரு குழந்தைகள் காப்பகம் இருக்குது, இங்கே வந்து பணம் வரணும், உங்களுக்கு நன்கொடைகள் வரணும், அது இரும்போட தொடர்புல நீங்கள் வைக்கலாம்.
ஆ. ம்.
அது உண்மையாக நடத்தும்போது கண்டிப்பாக வரும். அதில் நிறையா தவறுகள் பண்ணும்போது அதுவுமே ஒரு சில நேரத்தில் தவறுகளாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா. நிறையா தொழிலை வந்து நம்ம நேரடியாக சொல்ல முடியாது.
இப்போ இதெல்லாம் பண்ணா செல்வம் வரும்ன்ட்டு சொல்லிட்டீங்க. இந்த இடத்துல வச்சா செல்வம் வரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த தவறெல்லாம் வாஸ்துல பண்ணா செல்வம் நம்ம விட்டு போயிடும், லட்சுமி கடாட்சம் நம்ம விட்டு போயிடும்ன்றது எந்த மாதிரிலாம் பண்ணா செல்வம் போயிடும் சார்?
பொதுவாக ஒரு வீட்டில் வந்து வடமேற்கு பகுதியில் வடமேற்கு பகுதியில் வடக்கு புற வாசல் இருந்தால் செல்வம் வீழ்ச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வம் வந்து நஷ்டமாகிறதுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வடமேற்கு பகுதி வளர்ந்து ஏதாவது ரூம் மட்டும் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஈசானியம் கட்டாகும். அந்த இடத்துல வந்து செல்வம் வீழ்ச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென்கிழக்கு பகுதி கட்டாக இருந்தால் வர வேண்டிய பணம் வராது, கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்க முடியாது, செல்வ வீழ்ச்சிக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி தென்மேற்கு பகுதியில் மிகப்பெரிய பள்ளமோ இல்லை ஒரு செப்டிக் டேங்கோ இல்லை ஒரு வாட்டர் டேங்கோ இருந்தாலும் செல்வம் வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இப்போ மொட்டை மாடியில் நார்த் ஈஸ்டில் ஒரு ரூம் போட்டிருக்காங்க, ஒரு லிஃப்ட் ரூமே போட்டிருக்காங்கன்னு வைப்போம்.
ம்.
அங்கே செல்வம் வர்றது தடைப்பட்டு போயிடும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வெளியில் நார்த் ஈஸ்டில் ஒரு கார் ஷெட்டை தனியாக போட்டு வளர்த்துருந்தாலும் அங்கே பணம் வர்றதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும். பார்த்திங்கன்னா
இப்போ எங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, வாசப்படி பக்கத்துல தொடப்ப முறை வைக்கக்கூடாது, குப்பையை வைக்கக்கூடாது, மகாலட்சுமி உள்ள வர மாட்டாங்க, செல்வம் வராது. அதெல்லாம் உண்மைங்களா? இல்ல தொடப்பத்தை இந்த இடத்துல வச்சா நல்லதுன்னு எதனா இருக்குங்களா? அது மாதிரி சொல்லி கொஞ்சம் சொல்றீங்களா?
இல்லைம்மா, அதாவது தொடப்பமுமே ஒரு மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட விஷயந்தான்.
அதில் ஒன்றும் சம்ம சந்தேகமே இல்லை.
அப்படிங்களா சார்?
பட் வாசலில் பொதுவாகவே நேர நேர வாசலுக்கு நேர தொடப்பம் வைக்கக்கூடாது.
பக்கத்துல. ம்.
பக்கத்துலனா நான் சொல்கிறது அக்னி மூலையில் தொடப்பத்தை வைக்கலாம். ஈசானிய மூலையில் பெரும்பாலும் தொடப்பம் வைக்கக்கூடாது.
ம்.
ஈசானிய மூலையில் தொடப்பம் வைக்க வேண்டியது வந்தால் அந்த ஈசானிய மூலையில் உள்ள அக்னி பாகத்தை தொடப்பத்தை வைக்கலாம்.
ம்.
தொடப்பத்தை வந்து படுக்க போட்டு வைக்கக்கூடாது, நிமித்தி தான் வைக்கணும்.
ம்.
அது இருக்குது. ஆனால் சரி, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், படுக்க போட்டு வச்சா பணம் வராது, நிமித்தி வச்சா பணம் வந்துருமா சார் அப்படின்னா அது வந்து ரொம்ப மிகப்படுத்திய விஷயம். நீ பத்தாயிரரூபா போடு, நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா தரேன் அப்படின்னு ஏமாத்துற விஷயந்தான் அது.
ம்.
அதாவது சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் இல்லாமல் ஒரு மனிதன் வந்து அவனுக்கு தேவையான அவன் உழைப்புக்கு தகுந்த பணம் வந்து சரியான செலவு செஞ்சு நிம்மதியாக இருந்தாவே பெரிய வெற்றி. அது வெற்றிங்கிறது பணத்தை நோக்கிய பயணமே கிடையாது.
ஆமாங்க சார்.
அதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். உடனே சார் நீங்கள் தான் சொன்னீங்க தொடப்பத்தை நிமித்தி வைக்க சொல்லி நிமித்தி வச்சேன் பணத்தை காணுமே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் இப்போ எதிர்பார்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்களே ஒரு காலத்தில் பச்சை கற்பூரம் ஏலக்காயோட விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா.
அதை பயன்படுத்தி இப்போ சொல்கிறதுக்கு எங்களுக்கே வெக்கமாக இருக்குது. என்ன காரணம், யார் இடத்தாலும் பச்சை கற்பூரத்தை வச்சா பணம் வந்துடும், ஏலக்காயை வச்சா பணம் வந்துடும்னா பச்சை கற்பூரத்தையும் ஏலத்தை ஏலக்காயை வச்சு வீட்டில் போய் படுத்துக்கினது எப்படி பணம் வரும்?
கண்டிப்பா.
இன்றைக்கி சமையலுக்கு வாங்குறாங்களோ இல்லையோ, பரிகாரத்துக்கு நிறையா அதை தான் வாங்குறாங்க.
ஆமாங்க சார்.
அதனால் தொடப்பம் வைக்கிறதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. தொடப்பத்தை நிமித்தி தான் வைக்கணும். அது வந்து அக்னி மூலையில் வைக்கலாம், அக்னி பக பாகத்தில் வைக்கலாம், வடகிழக்கு பகுதியில் அக்னி பாகத்தில் வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தென்மேற்கு கொண்டு போகாமல் இருக்கணும். வடமேற்கு பகுதியிலையும் வைக்கலாம், வடமேற்கில் அக்னி பாகத்தில் வைக்கலாம். இந்த மாதிரி இடங்களில் வைக்கலாம்.
ம்.
தொடப்பம் ஒரு மிக முக்கியமான பொருள். மாதத்துக்கு ஒரு முறையாக தொடப்பத்தை மாற்ற வேண்டும்.
ம்.
அப்படி மாற்றணும். அதேமாதிரி வீடு துடைக்கக்கூடிய துணியாக இருந்தாலும் மாபாக இருந்தாலும் பதினஞ்சு நாள் இல்லைன்னா இருபது நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக மாற்றணும். இது வந்து இப்போ தான் நம்ம மாப்பு வந்திருக்கு சார், நீங்கள் என்ன புதுசாக கண்டுபிடிச்சிங்களா நிறைய பேர் கேட்கலாம். அந்த காலத்திலே வீடு துடைக்கும் போது துணியை பதினஞ்சு நாளைக்கு கூடிய மாற்றக்கூடிய முறை இருந்துச்சு. நீங்கள் யாராவது வயசானவங்க வந்தால் கேட்டு பாருங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அதில் ஃபுல்லாக நடந்து போய் வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அதில் ஃபார்ம் ஆகிருக்கு. என்ன வாஷ் பண்ணாலும் துணியில் நெகட்டிவ் எனர்ஜி போகாது. என்ன மனநிலையில் ஒருத்தர் இருக்காங்களோ அவங்க போட்ட ஆடைகள் இன்னொருத்தர் ஏன் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த மனமைப்பு உங்களுக்கு வரும்.
ஆமாங்க.
ஒருத்தர் உட்கார்ந்து தூங்கி தூங்கி வழிஞ்ச இடத்துல நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா தூக்கம் வரும். அதனால தான் ஆடைகளை வாஷ் பண்ணாலுமே அது போகவே போகாது. ஆனால் இந்த போட்ட ஆடைகளில் அவங்களுடைய தன்மைகள் இருக்கும். சிலர் சொல்லுவாங்களே, ச அவர் உபயோகப்படுத்தினாங்க தலைவர், அதனால் நான் வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா தலைவருடைய மனம் நல்லா இருக்கும்ல. அதனால் வந்து இந்த பொருட்கள்லாம் வைக்க வேண்டிய இடங்கள் இந்த நீங்கள் இப்போ தொடப்பத்தை பற்றி இந்த செல்வத்தை கேட்டதுக்காக நான் இவ்வளோ விளக்கங்கள் சொல்லியிருக்கேன்.
இப்போ வந்து அடுப்பு இருக்குங்க, கேஸ் அடுப்பு, அதெல்லாம் இந்த இடத்துல வச்சா செல்வம் வரும், இந்த இடத்துல வச்சா நல்லதுன்னு இருக்கு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில வைக்கிறது வாஸ்தவம் தான். ஆனா அதுல எதனா ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா, இல்ல முக்கியத்துவம் எதனா இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக இப்போ வந்து கிச்சனை ரொம்ப சின்ன சின்னதாக பண்ணிடுறாங்கம்மா.
ஆமா.
நான் சிம்பிளாக சொல்லிடுறேன்.
சரிங்க சார்.
கிச்சனில் வந்து தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் வந்து கிச்சன் வச்சுருக்கீங்க அக்னி மூலையில் அப்படின்னா, அக்னி பாக மூலைன்னு சொல்லக்கூடாது, பாகம்.
ஆ சரி.
அந்த பாகத்தில் அடுப்பு வைக்கிறீங்கன்னா அந்த பாகத்தில் கிழக்கு பகுதியில் சென்டரில் அடுப்பு வச்சுக்கோங்க, அது போதுமானது.
ம்.
அதுக்கப்புறம் அதை அளந்து ஒதுக்கக்கூடிய பெரிய கிச்சனாக தான் அளந்து அதுக்கான பாகம் இருக்குது.
ஆமா.
ஜென்ரலாக சென்டரில் அடுப்பை வச்சுருங்க, நல்லாயிருக்கும். சில வீட்டில் வடமேற்கில் வந்து கிச்சன் இருக்கும்.
ம்.
அந்த வடமேற்கில் கிழக்கு பக்கத்து அடுப்பை வச்சுருக்காங்க, அங்கேயும் சென்டரில் வச்சுக்காங்க, சிறப்பாக இருக்கும். ரொம்ப மூளைக்கு தள்ளி கொண்டு வைக்காதீங்க. மூலையில் தள்ளி வச்சிங்கன்னா சமைச்ச சாப்பாடை சாப்பிட முடியாது, நிறையா வேஸ்ட் ஆகும். செல்வத்துக்கும் அக்னி மூலைக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது ஆக்சுவலாக. அதனால் இது ரெண்டும் மத்தியமத்தில் வச்சுக்க நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம வீட்டில் நிறைய செடிலாம் வாங்கி வைப்போம். இப்போ நிறைய பேர் செடி வாங்கி வீட்டுக்குள்ளே தான் வைக்கிறாங்க, வெளில வச்சு வளர்க்குற பழக்கம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா வீடுகள் நிறைய ஆயிடுச்சு. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வைக்கிற பிளான்ட்ல வந்து மணி பிளான்ட் அதெல்லாம் வாங்கி வச்சா நன்மை நடக்கும், லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைங்களா இல்லை?
மணி பிளான்ட் வந்து உண்மையே இல்லைம்மா.
ம்.
மணி பிளான்ட் அழகு, அவ்வளோதான். அழகுக்கு வளர்க்கலாம். நாங்கள் மணி பிளான்ட் வச்சுருக்கோங்களாம். நிறையா பேர் மணி பிளான்ட் வச்சவங்கெல்லாம் போய் பாருங்கள், பத்து பேரில் எங்கள் வீட்டில் எட்டு பேர் என்கிட்ட பணம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து சும்மா சுவைப்பட பேசலாம். மணி பிளான்ட்டை இப்படி வச்சிங்கன்னா பணம் வந்துடும், அப்படி வச்சிங்கன்னா பணம் வந்துடும்னா அதுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு பதிலாக வீட்டில் ஒரு மருதாணி செடி, ஒரு பவழமல்லி செடி, ஒரு தூங்கு மூஞ்சி மரமே வாசல் இருக்கட்டும், அவங்க வீட்டில் பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஆமா.
இதெல்லாம் செல்வகத்தோடைய குறியீடுகள். எது மருதாணி? ஏன் பெண்கள் அந்த காலத்தில் மருதாணி வச்சாங்க?
ம்.
உடல் நலத்துக்கு, மனநலத்துக்கு, செல்வத்துக்கு.
ஆமா.
ம மருதாணிக்கும் லக்ஷ்மிக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. லக்ஷ்மியோட அஷ்டோத்திரத்தை மருதாணி இலைகளால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் இருக்கும். அதுக்கான ஒரு பலன் நிச்சயமாக இருக்குது. அதான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்கன்னு நான் சொல்லலை, கோடிக்கணக்கான பணம் குவிஞ்சுன்னு சொல்ல, அதுக்குன்னு ஒரு பலன் இருக்கும். அதனால் மணி பிளான்ட்டுங்கிறதெல்லாம் நான் நடைமுறையில் பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா எனக்கு அது மேலே நம்பிக்கை கிடையாது.
ம். இப்போ கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க சார். கடன் பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. அவங்களுக்கு கடன் பிரச்சனை போகிறதுக்கு இந்த செடிலாம் வச்சா கொஞ்சம் உதவியா இருக்கும். தீரும்னு சொல்ல முடியாது செடி வைக்கிறதுனால, இது கொஞ்சம் உதவி பண்ணும் அப்படின்ற எந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கலாம்?
ஒன்றுமே இல்லைம்மா, சிம்பிள் பண்ண சொன்ன பதிலே தான்.
அதே தான்.
பணம் வந்தால் கடன் தீர்ந்துட போகுது. பணம் வர்றதுக்கு செடி வச்சிங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தீரப்போகுது.
ஆமா.
அதனால் வந்து எனக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லைங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
ஆமா.
நான் பண்ணுற முயற்சிக்கு தகுந்த ரிசல்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு உபயோகப்படும். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், செடியை மட்டும் வைப்பேன், பணம் வரணும்னா வராது.
ஆ.
அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி மருதாணி செடி, பவளமல்லி செடி, செம்பருத்தி செடி, இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. சோற்று கற்றாழை கூட பணத்தை ஈர்க்கக்கூடியதான்.
ம்.
சப்பாத்தி கள்ளி பணத்தை ஈர்க்கக்கூடியது. ஆனால் ரோஜா பணத்தை ஈர்க்கக்கூடியது அல்ல.
ஆ சரிங்க சார்.
இதெல்லாமே வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடியது. நான் சொல்கிறது சிம்பிளான விஷயம், ஈஸியாக கிடைக்கிறது உங்களுக்கு.
ஆமா, கண்டிப்பா கிடைக்கும்
இதெல்லாமே சிவப்பு நிற செம்பருத்தி வந்து ஆரோக்கியத்துக்கும் நல்லது, பணத்துக்கும் நல்லது.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்காக நிறைய வாஸ்து பற்றின சந்தேகங்கள் தீர்த்து வச்சிங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம் சார். நன்றி சார்.
கண்டிப்பாகம்மா, நல்ல ஒரு அருமையான வாய்ப்பை தந்த Bakthi Prime நிர்வாகத்தினருக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய உங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள்.
நன்றிங்க சார்.